P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் ஒரே நாளில் வெளிவந்து வெற்றி தோல்வி மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கேப்டனோட திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றிகள் ரெண்டு பேருமே மோதிருக்கிறாங்க. என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு படையப்பா திரைப்படம் வெளியாகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சௌந்தர்யா. ஒரு சூப்பரான ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். திரையரங்கில் இரநூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் திலகம், லட்சுமி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மக்களோட ஆதரவு அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படத்தோட வசூலும் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக, பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெரியண்ணா திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா, சூர்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடலெல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியில் ஒரு பிளாக் பஸ்டர் நூற்றி இருபது நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெரியண்ணாவும் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட படையப்பா என்று பார்க்கும்போது இந்த முதலில் நின்று படையப்பா திரைப்படம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கேப்டனோட பெரியண்ணா திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த முதலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேப்டன் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மோதுகிறது. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பாஷா திரைப்படம் வெளியாகிறது. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நக்மா, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நாலு நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் இருந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மக்களோட ஆதரவு அதிகமாக இருந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஒரு நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக, சரித்திரம் பேசும் அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. சூப்பரான ஒரு வசூலையும் கொடுத்தது. சூப்பர் ஹிட் திரைப்படமாக பாஷா திரைப்படமாக வந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கருப்பு நிலா திரைப்படம் வெளியாகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரஞ்சிதா, குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட ஹெலிபேட் ஃபைட்டு பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஃபைட்டு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டூப்பு போடாமல் நடித்த ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. கருப்பு நிலா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு சக்கப்போடு போட்டு நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் ஹிட் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா திரைப்படம் தான் இந்த முதல்ல நல்ல ஒரு வெற்றி. அடுத்த முதல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் நடைபெறுது. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வீரா திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. இந்த திரைப்படத்தில் மீனா மற்றும் ரோஜா இணைந்து நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம் தான் வீரா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலக்கலான ஒரு குதூகலமான திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் திரையரங்கம் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது வீரா திரைப்படம். ஓரளவு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த வீரா திரைப்படம். அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த ஆனந்த் ராஜ் என்ற திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கௌதமி மற்றும் ரவளி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. நட்புக்கான ஒரு திரைப்படம். பிளாக் பஸ்டர் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்ட வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த முதல் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ஆனந்த் ராஜ் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த முதலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கேப்டன் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைபெறுது. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு உழைப்பாளி திரைப்படம் வெளியாகிறது. இந்த உழைப்பாளி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இதில் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடலை, ஒரு ஆவரேஜான ஒரு தோல்வின்னு சொல்லுவாங்க. பாடலும் சரி ஒரு சூப்பராக அமைஞ்ச ஒரு திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் சொல்ல முடியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உழைப்பாளியாளுக்கு எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் ஓரளவு நார்மலான கலெக்ஷன், ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இருந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சர்க்கரை தேவன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் கனகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஓரளவு பட்டி தொட்டி எல்லாம் கலக்கி ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. சக்கரை தேவன் ஓரளவு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். வீரா மற்றும் சக்கரதேவன் இரண்டு திரைப்படமும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக இந்த மோதலில் அமைஞ்சது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எஜமான் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஆர் உதயகுமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மீனா, நெப்போலியன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த பாடலும் சரி, இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்தது. படமும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வசூல் கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏழை ஜாதி லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார், மனோரமா. கிட்டத்தட்ட திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூறு நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் ஏழை ஜாதி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எஜமான் திரைப்படத்திற்கு வசூல் ஈடாக ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்துருக்கு. பேப்பர் ஆட்டில் இருக்குது சூப்பரான ஒரு வசூல். ஏழை ஜாதியும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படமும் ஒரு பட்டையை கிளப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஒரு அரசியல் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வசூலும் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூறு நாள் ஓடி தமிழகத்தை மட்டுமல்ல கேரளாவிலையும் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா ரஜினி விஜயகாந்த் போது ரஜினிக்கு தான் இந்த முதல் வெற்றி. ரஜினி விஜயகாந்த் அவர்களின் அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாண்டியன் திரைப்படம் வருகிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பாண்டியன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சரியாக போகல, ஒரு ஆவரேஜாக தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் சொல்ல முடியும். பாண்டியன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் பாண்டியனும். அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் வெளிவந்த காவிய தலைவன் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கோபாலகிருஷ்ணன் இயக்கியிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுபிரியா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தது. இதில் இருக்க பாடலும் சரி படமும் ஓரளவு ஆவரேஜாக அமைந்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கேப்டனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த முதல்ல அடுத்த முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேப்டன் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடைபெறுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மன்னன் திரைப்படமும் குஷ்பு மற்றும் விஜயசாந்தி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்ற வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த மன்னன் திரைப்படம் சூப்பராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலக்கியிருப்பார். வசூலையும் சூப்பராக போட்ட சக்கப்போடு போட்ட மன்னன். அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த சின்ன கவுண்டர் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பாடலும் சரி படமும் சரி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மன்னன் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களின் சின்ன கவுண்டர் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. கலெக்ஷனும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. இந்த முதல் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். Okay friend, super star Rajinikanth மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படங்களை திரையரங்கம் ஒன்றாக வெளியாகி வெற்றி தோல்வி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் எது வசூல் அதிகமாக கொடுத்துன்னு தான் நம்ம கிட்டத்தட்ட இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேப்டனோட முதல்ல தான் பார்த்தா நெக்ஸ்ட் கமல் அவர்களை பற்றி.